தான் வந்து ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமையாக என்னைக்கு வேணாலும் இந்த கட்சியை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கேங்கிறத வந்து நேற்றுக்கு வந்து அவர் சொன்ன செய்தியிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னொன்று, செங்கோட்டையனை வந்து நான் 10 நாள் டைம் தரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அடுத்த 2 நாளே வந்து அவர் நீக்கினார்ல, இது எல்லாமே ஜெயலலிதாவோட அவர்களோட பாணி. நீங்கள் போய் செங்கோட்டையன் வீட்டில் போய் படுத்துருங்க, அவர் வந்து அங்கிட்டு போகிறாரா, கையை கழுவுறாரா, வாய் கொப்பளிக்கிறாரா, இப்போ தான் நடந்து போகிறாரு, இப்போ தான் தவழ்ந்து போகிறாரு, இப்போ தான் அங்கே உட்காந்துருக்காரு, இப்போ தான் டீ குடிச்சார், இப்படி தான் செய்தி போட்டாங்க. edappadi யை வந்து மாற்றுங்க, இபிஎஸ்ஸை மாற்றினா நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றோம் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே மிரட்டுறாரு. இப்போ அவரை தவிர வேறு யாரை வேணாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், நீங்கள் அவரை மட்டும் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு. அமமுகவோட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு? விஜய் அவர்கள் கட்சி தொடங்குனது பிறகும், விஜய் அவர்கள் டிவிக்கு ஆரம்பிச்சது பிறகும் ரொம்ப பயப்படுறது வந்து திமுகவில் உள்ளவங்க தான். ஏன்னா திமுகவோட பேஸ் ஓட்டை வந்து விஜய் வந்து எடுக்கிறாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேத்து வந்து அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami பேசியிருக்காரு டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்களை பத்தி எல்லாம். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? சரியான பேச்சு அவர் பேசினது?
இல்லை, நேற்று அவர் edappadi அவர்கள் வந்து இந்த பேச்சு மொத்தமாக அதிமுக ஒருங்கிணைக்கிறங்கிற பேச்சு இருந்துச்சுல, அந்த பேச்சுக்கு வந்து அவர் நேற்று தன்னோட மெசேஜை வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் மூடி முடிச்சிருங்க, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டார். என்னென்னா, வெறுமனே முற்றுப்புள்ளி இந்த ஒருங்கிணைப்பு விஷயத்தை பேசாதீங்க, அதிமுகவில் வந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவிக்கு இடம் இல்லைன்னு வெறுமனே சொல்லாமல் அதிமுகவில் வர்றதுக்கு முன்னாடி இவங்க அதிமுக என்னென்ன துரோகம் பண்ணாங்கிறது வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. எப்படி டிடிவி அவர்கள் 18 எம்எல்ஏ தூக்கிட்டு வெளில அமமுகன்னு கட்சி ஆரம்பித்தாரோ, அதே போல் வந்து ஓபிஎஸ் அவர்கள் என்ன மாதிரி துரோகம் பண்ணார், கட்சி ஆஃபீஸை உடைச்சதாக இருக்கட்டும், இல்லை இவருக்கு எதிராக வந்து சதி வேலைகளை பண்ணதாக இருக்கட்டும், இது எல்லாமே வெளிப்படையாக பேசி உடைச்சிட்டார். உடைச்சிட்டு இனிமே என்கிட்ட யாரும் வராதிங்க, கட்சியை நம்ம ஒருங்கிணைச்சாதான் வந்து திமுக வந்து வீழ்த்த முடியும், இவங்கெல்லாம் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையெல்லாம் இருந்தால் தான் கட்சி இன்னும் வலுப்படும், அப்போ வலுப்பட்டுச்சுன்னா திமுக வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சு வந்து இவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. இப்போ முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், இப்போ உள்ள எம்எல்ஏக்கள் இருக்கட்டும், இல்லை பாஜக தரப்புலேருந்தே வந்து இவரை வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து இது ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு. இந்த வேலையை இனிமேல் செய்யாதீங்க, அதிமுக தொண்டர்களால் ஆன கட்சி, எங்களுக்கு தன்மானம் தான் முக்கியம், இவங்கெல்லாம் ஒன்று சேர்த்தோம்னா எங்களுக்கு தன்மானம்னா இப்போ சசிகலா, டிடிவி எல்லாம் உள்ளே கொண்டு வந்து வச்சுங்களேன், அடிமையாக தானே இருக்கணும். ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எல்லாருமே சசிகலா குடும்பத்துக்கு அடிமையாக தானே இருக்க மாதிரி தானே இருந்தாங்க. அதுபோல் வந்து தன்மானத்தை இழந்து இருக்கணும். அப்போ இப்போ தன்மானத்தை இழந்து நீங்கள் வந்து எல்லாரும் வந்து ஒரு போல்டாக இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு மெசேஜாக சொல்லிட்டார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ டெல்லி போகிறார், டெல்லி அமித்ஷாவை பார்க்க போகிறார். அமித்ஷாவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இங்கே ஒரு மெசேஜ் போடுறாரு. என்னென்னா, அமித்ஷாவுக்கே சொல்கிறாரு, அங்கே நான் வர்றேன், இங்கே வந்து என்னை வந்து அதிமுக ஒருங்கிணைக்குன்னு சொல்லி நீங்கள் எதுவும் பேசக்கூடாது, அதுக்கு வேலையே கிடையாதுன்னு சொல்லி இங்கேயே மெசேஜ் சொல்லிட்டு அங்கே கிளம்பி போகிறார். அதுதான் இவரோட இந்த நேற்று பேசின செய்தி.
edappadi வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் அவங்கள மாதிரி ஆட்சி பண்ணணும்ன்றத செயல்படுறாரா இல்லையா?
இல்லை, edappadi அவர்கள் வந்து ஜெயலலிதா மாதிரி செயல்படுறாரு, ஜெயலலிதா மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாருங்கிறத வந்து இப்போ இருக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து ஒரு கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதாவது edappadi அவர்கள் தன்னை வந்து ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். ஆனால் அதை ப்ரூஃப் பண்ணியிருக்காரு நேற்று. தான் வந்து ஒரு ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளுமையாக என்னைக்கு வேணாலும் இந்த கட்சியை வந்து தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கேங்கிறத வந்து நேற்றுக்கு வந்து அவர் சொன்ன செய்தியிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னொன்று, செங்கோட்டையனை வந்து நான் 10 நாள் டைம் தரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அடுத்த 2 நாளே வந்து அவர் நீக்கினார்ல, இது எல்லாமே ஜெயலலிதாவோட அவர்களோட பாணி. கட்சிக்கு எதிராக யார் என்ன வேலை பார்த்தாலும் அது வந்து அவங்க மேலே தப்பு இருக்குன்னா நான் கட்சி மூத்த நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சு கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கான நடவடிக்கை எடுத்துருவாங்க. அவங்க ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் மினிஸ்டராகவே இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு நியூஸ் பேப்பரை பார்க்கும்போது தான் ஏதாச்சும் தப்பு தான் மேலே தப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் காதுக்கு போணுச்சுன்னா அடுத்த நாள் அவங்க மினிஸ்டராக இருக்க முடியாது, எம்எல்ஏ வந்து அவங்களால இருக்க முடியாது, எந்த பதவியிலையும் இருக்க முடியாது. அவங்க அவங்க அந்த உளவுத்துறை வந்து அவங்க கட்சி இருக்கும்போது உளவுத்துறை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு தீர்க்கமான முடிவு இருக்குல்ல, ஒரு ஆளுமைத்தனமான முடிவு இருக்குல்ல, அந்த முடிவுகளை எடுக்கிறது ஜெயலலிதா வந்து ரொம்ப பேர் போனவங்க. இப்போ அதை ஜெயலலிதா அவர்களே பார்த்து வளர்ந்தவங்க. 80s காலத்திலேயே வந்து ஜெயலலிதா அவர்கள் ஒரு தொண்டனாக, எம்எல்ஏ, மினிஸ்டராக தொடர்ந்து பயணித்தவர் வந்து இப்போ அந்த பாணியை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு தலைமையில கீழே இயங்கி இது போல இயங்கினாதான் அது வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும், திமுக எதிர்த்து வீழ்த்த முடியும். அந்த நிலைமைக்கு தான் இங்கே இருக்கும், அதிமுக இருக்கும். அப்போ ஜெயலலிதா போல இயங்குறாருன்னு சொல்லி edappadi palaniswami பற்றி ஸ்டாலின் சொன்னார்ல, அந்த மெசேஜ் நேற்றுக்கு வந்து ப்ரூவ் பண்ணிடுச்சு, அதை வந்து நிரூபிச்சிட்டார் நேற்றுக்கு.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து உறுதியா இருக்கு தமிழ்நாட்டுக்கு. ஆனா ஏடிஎம்கேல இன்னும் யாருமே ஒண்ணு சேரலையே. இப்போ டிடிவி, சசிகலா இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தா திமுக வீழ்த்தலாம் இல்லையா?
இல்லை, ஊடகங்கள் தான் இது போல் வந்து திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, திமுக கூட்டணி ரொம்ப பலமாக இருக்குது, அதிமுக வந்து பலவீனமாக இருக்குன்னு சொல்லி ஊடகங்கள் தான் பரப்புது. அதிமுக கட்சிக்குள்ளே எதுவும் பிரச்சனையா? அதிமுகலேருந்து வெளியே போனவங்க தான் நான் எங்களை ஒன்று சேர்த்துங்க, என்னைய வந்து வாண்டடாக வந்து ரவுடி, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தாங்கிற மாதிரி வாண்டடாக எங்களை சேர்த்துங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களாம் வெளியே போயிட்டு ttv dhinakaran வந்து தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஓபிஎஸ் வந்து தனியாகவே வந்து சுயேட்சா நின்று வெளியே போயிட்டாரு. அதே மாதிரி சசிகலா அவர்கள் வந்து வெளியே அவங்களும் எனக்கு அரசியல் வேணாம் ஒதுங்கி போனவங்க மறுபடியும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே கட்சி விட்டு வெளியே போனவங்க. இப்போ ஒருங்கிணைக்கணும்னா இப்போ ஏவா வேலு, செந்தில் பாலாஜி இது மாதிரி திமுக உள்ளவங்க சேர்த்து தான் நம்ம ஒருங்கிணைக்கணும். இப்போ இந்த இந்த என்ன சொல்றது, இந்த அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குன்னு சொல்லி காட்டுறது வந்து இந்த ஊடகங்கள் தான். தமிழ்நாட்டில் மிக முக்கியமான பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் இறந்து போனாங்கல்ல, அந்த நேரத்தில் டிவியில் என்ன டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க, அதிமுக கட்சிக்குள்ள பிரச்சனை, இவங்களை வந்து 6 மினிஸ்டர் போய் வந்து edappadi போய் பார்த்தாங்க, பார்த்து கன்வின்ஸ் பண்ணி பேசியிருக்காங்க, சசிகலா கொண்டு வரதுக்குள்ளே பேசுகிறாங்கன்னு சொல்லி இதுதான் டிபேட்டாக மாற்றுறாங்க. தொடர்ந்து அதிமுகவில் வந்து சலசலப்பு இருக்குது, இந்த மாதிரி சசிகலா உள்ள வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசி திமுகவோட ஊடகங்களை வச்சு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்கல்ல, அந்த நெரேட்டிவ் தான் அதிமுக ரொம்ப வீக்காக இருக்குங்கிற மாதிரி காமிச்சு. ரெண்டாவது விஷயம், என்டிஏ கூட்டணிலையும் பிரச்சனை, அமித்ஷா வந்து edappadi வந்து கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாரு அப்படின்லாம் வந்து ஒரு செய்தி பரப்புறது. ஆனால் அதை வந்து edappadi அவர்கள் ரொம்ப அழகாக வந்து அதை வெளியே காட்டார். என்னன்னா அதிமுக தலைமையிலான கூட்டணி தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரைங்கிறது ஸ்ட்ராங்காக என்னைக்குமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள பிரச்சனை அப்படின்னு சொல்லி திமுக ஊடகம் தான் பரப்பிட்டு இருக்கு. இதை திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு ஏன் சொல்றாங்கன்னா, பாஜகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ரெண்டுமே வந்து இவங்க இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் 20% அதிமுக வாங்கினுச்சு, பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி 12% வாங்கினுச்சு. ஸோ ரெண்டையும் சேர்த்தோம்னா 38 ப்ளஸ்ஸு ஆன்டி திமுக எதிரான ஓட்டுகள் இருக்குல்ல, அது வந்துச்சுன்னா திமுக கூட்டணி ஈஸியாக வந்து இந்த கூட்டணி வந்து ஜெயிச்சிருவாங்க. விஜய் எல்லாம் ஒரு விஷயம் கிடையாது. விஜய் வந்து ஒரு மாற்று அரசியலாக தன்னை நிறுத்திட்டு இருக்காரு. அது வந்து திமுக ஓட்டுகளை பிரிக்கிறது தான் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காரு. அது வேற வேற விஷயம். ஆனால் இந்த ஓட்டு அத்தனையுமே வந்து உங்களுக்கு என்டிஏ ப்ளஸ் ஏடிஎம்கே கூட்டணி தான் வரும். இது திமுகவினருக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனால தான் வந்து அவங்க கட்சிக்குள்ள பிரச்சனை கட்சிக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லி பேசுறாங்க. இன்னொன்று, இப்போ சமீபத்தில் செங்கோட்டையன் பிரஸ் மீட் வச்சதுக்கு அத்தனை ஊடகங்களும் அங்கே தான். அவங்களுக்கு வந்து ஊடகத்தில் உள்ள எல்லா ரிப்போர்ட்டருக்குமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்களாம், நீங்கள் போய் செங்கோட்டையன் வீட்டில் போய் படுத்துருங்க, அவர் வந்து அங்கிட்டு போறாரா, கையை கழுவுறாரா, வாய் கொப்பளிக்கிறாரா, இப்போதான் நடந்து போறாரு, இப்போதான் தவழ்ந்து போறாரு, இப்போதான் அங்கே உட்காந்துருக்காரு, இப்போதான் டீ குடிச்சாரு, இப்படி தான் செய்தி போட்டாங்க. இப்போ பாருங்க, யாருமே கிடையாது, புஸ்வானா ஆச்சு, முடிஞ்சுச்சு. அது ஏன்னா இபிஎஸ் எடுத்த அந்த ரியாக்ஷனில் இது எல்லாமே காலி ஆயிடுச்சு. ஸோ அவரை ஆதரித்து வந்த பல பேர் வந்து இப்போ வந்து ஈரோடில் கேஎஸ்னு ஒருத்தர் மாவட்ட செயலாளர் நியமிச்சிருக்காரு, அவரை போய் பார்க்குறாங்க. edappadi நியமிச்சிருக்காரு, அவரை போய் பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து தவிடுபடி ஆக்கிடுவார் இபிஎஸ். ஆனால் இந்த இந்த வேலைகள் செய்கிறது எல்லாமே வந்து வீக்காக காமிக்கிறது வந்து திமுகவோட வேலைகள் தான், திமுகவோட ஊடகங்கள் தான் இந்த மாதிரி தொடர்ந்து காமிப்பாங்க. அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப்பாக தான் இந்த விஷயம் பேசினது. இந்த விஷயத்துக்கு வந்து இனிமே அடுத்தடுத்து நடக்காது. டிடி அவர்கள் இதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. இன்னைக்கு கூட காலைல ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. இப்போ அதுக்கும் எப்படி திமுக அதிமுக தரப்புலேருந்து எப்படி ரியாக்ட் வருது, என்டிஏ கூட்டணிலேருந்து எப்படி ரியாக்ட் வருதுன்னா, டிடி தினகரனுக்கு நயினார் அவர்கள் வந்து பதில் சொல்றாரு. ஸோ இப்போ எவ்வளோ வந்து ஒன்றா இருக்காங்க, என்டிஏ கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. முதல்வர் வேட்பாளர் வந்து edappadi palaniswami தான் அப்படிங்கிறது எந்த மாற்றம் கிடையாது. ஸோ அதில் கண்டினியூவாக போயிட்டு இருக்காங்க.
இப்போ சொன்னீங்க, இப்ப டிடிவி வந்து பிரஸ் மீட் பண்ணாரு நயினார் நாகேந்திரன் அப்படின்ட்டு. ttv dhinakaran வந்து நயினார் நாகேந்திரனை ப்ரெஷர் பண்றாரா, திரும்பியும் அதிமுகல என்ன சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி?
இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அதிமுகவோட உட்கட்சி விவகாரங்களில் வந்து பாஜக நுழையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையும் மீறி டிடி வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காரு. என்னன்னா, edappadi யை வந்து மாற்றுங்க, இபிஎஸ்ஸை மாற்றினா நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றோம் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே மிரட்டுறாரு. இப்போ அவரை தவிர வேற யாரை வேணாலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், நீங்கள் அவரை மட்டும் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு. அமமுகவோட ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு? 1-2% இருக்கும். அதிமுகவோட ஓட் பர்சன்டேஜ் நாடாளுமன்ற தேர்தலே எந்த என்டிஏ கூட்டணி எந்த கூட்டணி இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட 20% ஓட்டு வாங்கினாங்க. அதாவது என்டிஏ கூட்டணி தான் அப்போ வந்து பாமக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது, அமமுக ஒன்றா இருக்கும்போது இவங்க தனியாக வந்து 20% ஓட்டு வாங்கினாங்க. தேமுதிக தான் உங்களுக்கு ஒரு கூட்டணியில் இருந்தாங்க, அப்படியும் 20% ஓட்டு வாங்கினாங்க. அப்போ பாஜக நினைக்கும்ல, அமமுக தேவையா அதிமுக தேவையாங்கும் போது அமமுகவை விட அவங்களுக்கு வந்து அதிமுக தான் தேவை. இன்னொரு விஷயம், edappadi அவர்களை வந்து தலைவராக ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிறகு நம்ம கட்சியை இவர் தான் வழிநடத்தி கொண்டு போறாரு, நம்ம கட்சியை காப்பாற்றி கொண்டு போறாரு அப்படின்னு சொல்லி அதிமுக சேர்ந்த தொண்டர்கள்லாம் முழுமையாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பினால தான் அவருக்கு வந்து போகிற இடங்கள்லாம் பல்லாயிரக்கணக்கான கூட்டம் வருது. இப்போ அவர் நம்பலாம் அங்கே கூட்டம்லாம் வராதுல்ல, எந்த ஊருக்கு போனாலும் கூட்டம் வராது. இப்போ அந்த நம்பிக்கையில் இதெல்லாம் நடக்கும்போது டிடிவி என்னதான் முயற்சி பண்ணாலும் அவர் வந்து இபிஎஸ் நீங்கள் மாற்றிட்டு நாங்கள் வந்து போட்டால் தான் வருவோம் அப்படின்னு சொன்னாலும் பாஜக தரப்புலேயும் இந்த ரியாக்ஷன் இருக்காது. அதுக்கான ரியாக்ட் நீங்கள் வந்து என்னதான் பேசினாலும் அதுக்கு ரியாக்ஷன் தான் நயினார் வந்து பதில் கொடுக்குறது. நீங்கள் இந்த இடையிலலாம் இந்த மாதிரி பஞ்சாயத்து வேலை அவர் பேசினார் இவர் பேசினாருன்னு சொல்லி இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி நயினார் வந்து பதில் கொடுக்குறது. இன்னொரு விஷயம், அண்ணாமலை அங்கங்கே இல்லைன்னா வந்து அமித்ஷா தான் வந்து என்டிஏ கூட்டணி சொல்லியிருக்காரு, அமித்ஷா அவர்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொன்னது அவர் வாயிலேயே முதல்வர் வேட்பாளர் edappadi ன்னு சொல்ல வச்சிட்டார். அப்போ இதில் எல்லா கேம்லையும் வந்து edappadi அவர்கள் வந்து செக் வச்சு வின் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இந்த வின்னிங் கேம்ல கண்டிப்பாக அவர் வந்து முதல்வர் ஆவார். இதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பாஜகவும் அதை ஏற்றுக்கிட்டு தான் அந்த அந்த காய் நகர்த்தி வந்துட்டு இருக்கு.
நேற்று தொடர்ந்து பேசிய அவருமே வந்து சொல்லியிருந்தாரு, கை கூலிங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அது யாரை சொல்லியிருக்காரு, எதற்கு அப்படி சொன்னார்?
இல்லை, கைக்கூலிகள்லாம் அவர் சொல்லியிருக்காருல்ல, பத்திரிகையாளர்கள் தான் இந்த கைக்கூலிகள். பத்திரிகையாளர்கள், திமுகவில் உள்ளவங்க, அப்படி இவங்க தான் இந்த கைக்கூலிகள். இப்போ டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் இவங்க வந்து அதிமுகவில் பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி பேசுறதுனால யாருக்கு லாபம்? திமுகவுக்கு தான் லாபம். திமுகவுக்கு தான் அது ப்ளஸ்ஸாக போகுது. அப்போ திமுக தான் இந்த வேலையை செய்யுதுங்கிறத வந்து அவர் இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. இந்த கைக்கூலிகள் யாராருன்னா திமுகவில் உள்ளவங்க கூட நீங்கள் வந்து தொடர்பு இருந்துட்டு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க. அப்போ நான் இந்த வேலையெல்லாம் தொடர்ந்து செய்யறதுனால திமுகவுக்கு தான் லாபம் அடையுது. ஸோ இந்த கைக்கூலிகள்லாம் இங்கே இருந்தால் யார் யாரு கூட தொடர்பு இருக்காங்கன்னு தெரியுது. நீங்கள் செங்கோட்டையன் ப்ரெஸ் மீட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சன் டிவியில் அதாவது காலையில் 6 மணிலேருந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. சன் டிவி அங்கே படுத்து படுத்து உருண்டு பிறண்டு அங்கே தான் கிடக்குறாங்க. ஸோ திமுக சார்பு ஊடகங்கள் எல்லாமே அங்கே தான் கிடக்குது. ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே அவர் செங்கோட்டையன் பேட்டி கொடுத்தோமே ஓபிஎஸோட பேட்டி வருது, ஓபிஎஸ் கொடுத்தோமே டிடிவி வருது, டிடிவி கொடுத்தோமே வந்து சசிகலா அதுக்கு ஆதரவாக தெரிவிக்கிறாங்க. இது கண்டினியூவாக நியூஸ் கார்டெலாம் வருது. இதெல்லாம் ஒரு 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 நெரேட்டிவ் தான். இந்த நெரேட்டிவ்ல பின்னாடி இருந்து யார் இயங்குது? பெண் மீடியா தான் இயங்குது. பெண் மீடியா என்ன சொல்லுதோ அதை தான் அந்த ஊடகங்கள் கேட்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, இதுக்கு பின்னாடி வந்து திமுகவோட ஊடகங்கள், திமுக கட்சியினர், அந்த மேல்தட்டில் உள்ளவங்க எல்லாரும் தான் இயங்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் யாரெல்லாம் நீங்கள் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி இபிஎஸ் சொல்லிட்டாரு. நான் அந்த கைக்கூலி யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. இனிமே யாரும் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட மாட்டாங்க. செங்கோட்டையன் மாதிரி செங்கோட்டையனுக்கு ஆதரவு வந்து கட்சியை ஒருங்கிணைக்கணும் யாரும் போய் இபிஎஸ்ட்டு போய் கெஞ்சிக்கிட்டோ ஐயான்னு சொல்லி பேசவே மாட்டாங்க. முடிச்சு விட்டுறாரு அவ்வளோ எல்லாத்தையும்.
இப்போ டிடிவி வந்து படுதோல்வி அடைவார்னு இபிஎஸ் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இது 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 எவ்வளோ மோசமான விமர்சனம். டிடிவியோட, அமமுகவோட, இல்லை வந்து சசிகலா அவர்களோட இவங்களோட ஒரு பரம்பரை எதிரி யாரு? திமுக தான். அப்போ திமுக தான் இவங்க விமர்சனம் பண்ணணும். திமுக ஸ்டாலின் அவர்கள் வந்து படுதோல்வி அடையணும், அதுக்கு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தானே பேசணும். அதை விட்டு விட்டு ஏன் edappadi மேலே வந்து பாயணும்? அது சொந்த காழ்ப்புணர்ச்சி, சொந்த வன்மம். என்னன்னா 2016 ஜெயலலிதா அம்மையார்கள் இறந்ததுக்கு பிறகு edappadi ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு edappadi யை வந்து ஒரு அடிமை போல தான் நடத்தின ஒரு செய்தி இருக்குது டிடிவி அவர்கள். அதுக்கு முன்னாடி வரையும் டிடிவி வந்து கட்சிக்குள்ளேயே இல்லை. முன்னாடியே வந்து ஜெயலலிதா அவர்களை நீக்கிட்டாங்க, கட்சியிலேருந்து ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. சசிகலா ஃபேமிலியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஜெயலலிதா இறந்த பிறகு தான் இவங்க எல்லாமே வர்றாங்க. அப்போ edappadi அவர்களை வந்து முதல்வராக வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து ஆக்குனதுக்கு பிறகு அவரை கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. edappadi வந்து தான் சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் இருக்கும்போது அந்த கண்ட்ரோலில் தான் வந்து அந்த சசிகலா ஃபேமிலி கண்ட்ரோலில் இருந்தார். ஆனால் edappadi அவர்கள் வந்ததுக்கு பிறகு அந்த கண்ட்ரோலை மீறி வராரு. இவங்களோட இருந்தோம்னா நம்ம வந்து கட்சியை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி தெரியுது. இந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் அவருக்கு இருக்குது. அந்த காழ்ப்புணர்ச்சியில் தான் அவரை வந்து சிஎம்மா அவரால் ஏற்றுக்க முடியல. இவரெல்லாம் வந்து என்ன சிஎம்மா? இப்போ நீ சமீபத்தில் பேட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா edappadi palaniswami பேச மாட்டார், வெறும் பழனிசாமி தான் பேசுவார். வெறும் பழனிசாமி பேசினார், பழனிசாமி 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 தான் சொல்லுவார். இதெல்லாம் அவரோட உள்ளிருந்து வர்ற செய்திகள். நீங்கள் வந்து திமுக எதிர்க்கிறது தான் வழி பார்க்கணும், திமுக ஒழிக்கிறது தான் வழி பார்க்கணும், திமுக வந்து அடுத்த முறை ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தான் நீங்கள் பேசணும். அதை விட்டுவிட்டு edappadi யை மட்டுமே பேசுறீங்கன்னா நீங்கள் யாருக்காக பேசுறீங்க? திமுக தான் பேசுறீங்க. இப்படி தான் பார்க்கப்படும். ஸோ இந்த ரீதியில நம்ம அணுக முடியுது.
விஜய் வந்து மாநாட்டுலலாம் பேசியிருக்காரு இல்லையா, டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான் இங்க போட்டி அப்படின்றதே. ஆனா திமுகல இருக்கவங்க எல்லாம் வந்து விமர்சனம் பண்றாங்க, டிவி கேக்கும் ஏடிஎம் கேக்கும் தான் இங்க போட்டியே அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, டிவிக்கே நம்ம வந்து ஒரு போட்டியாக வந்து கருதே தேவை கிடையாது. டிவிகேக்கு எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது யாருக்கும் தெரியாது.
சரி.
இப்போ நாம் தமிழர் கூட 8% ஓட்டு இருக்குன்னு தெரியும். ஆனால் டிவிகேக்கு வந்து பெரிய ஓட் பர்சன்டேஜ் இருக்க மாதிரியும், டிவிகே வந்து பெரிய ஒரு பெரிய என்ன சொல்றது பிரளயம் உண்டு பண்ணுற மாதிரியும் ஊடகங்களை பரப்புது. அது யாருன்னா இந்த திமுகவில் உள்ள ஊடகங்கள் தான். அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா அதிமுக செகண்ட் பிளேஸ் வராது, செகண்ட் பிளேஸில் வந்து டிவிகே தான் வரும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கல்ல. இது வந்து எதுன்னா ஒரு சிண்டு முடிச்சு விடுற வேலை. விஜய் அவர்கள் கட்சி தொடங்குனது பிறகும், விஜய் அவர்கள் டிவிக்கு ஆரம்பிச்சதுக்கு பிறகும் அது ரொம்ப பயப்படுறது வந்து திமுகவில் உள்ளவங்க தான். ஏன்னா திமுகவோட பேஸ் ஓட்டை வந்து விஜய் வந்து கையை எடுக்கிறாரு. சிறுபான்மையினர் ஓட்டு, ஒடுக்கப்பட்டவங்களோட ஓட்டு, பெண்கள் ஓட்டு, இது எல்லாத்தையும் வந்து விஜய் கையகப்படுத்துறாரு. அதை வந்து மறைச்சிட்டு, அப்படியே மறைச்சிட்டு, இல்லை இல்லை விஜய் வந்து எங்களுக்கு ஒன்றும் போட்டி கிடையாது. ஆனால் இங்கிட்ட வந்து உள்ள அந்த வாடகை வேலைகள்லாம் வச்சு விஜய் வந்து கண்ணாமண்ணா திட்டுறது வச்சுக்கிட்டு விஜய் எங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி டிவிகேக்கும் ஏடிஎம்கேக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லி லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம்கேல உள்ள அந்த எம்ஜிஆர் ஓட்டுகளை வந்து வச்சுக்கிட்டு, இல்லை வந்து அந்த மாதிரி அண்ணா எம்ஜிஆர் இந்த பேஸ் ஓட்டுகளை அங்கேருந்து எடுக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயமா பாருங்கள், இப்போ திமுக பிடிக்காதவங்க யாருக்கு போடுவாங்க?
ஏடிஎம்கே.
ஏடிஎம்கே ஓட்டு போடுவாங்க. இப்போ டிவிகேக்கு வந்து யார் ஓட்டு போடுவாங்க? டிவிகேல வந்து திமுக பிடிக்காதவங்க, இல்லை திமுக கட்சியில் இருக்கக்கூடிய திமுக மேலே ரொம்ப பாசமாக இருக்கக்கூடியவங்க அதே போல் ஒரு கட்சியை தேர்ந்தெடுப்பாங்கல்ல, அது ஏடிஎம்கேக்கு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அதனால அது அவங்க எல்லாமே விஜய்க்கு தான் போடுவாங்க. ஸோ இந்த ஓட்டு ஃபுல்லாக விஜய்க்கு தான் கன்வே ஆகுது. இதை வந்து மறைச்சிட்டு வந்து இவங்க வந்து டிவிகேக்கும் ஏடிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி ஒரு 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 நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்கல்ல. போட்டியாக இருக்குன்னா டிவிகேக்கும் என்டிகேக்கும் தான். என்டிகே வந்து 8% ஓட்டு இப்போ வாங்கியிருக்கு. ஸோ இப்போ உள்ள கட்சிக்கும் இப்போ வரப்போகிற கட்சிக்கும் எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ், தேர்ட் பிளேஸ் யார் பிடிக்க போகிறாங்கன்னு போட்டியாக இருக்கும். ஸோ அதில் நீங்கள் வந்து டிவிகே வர்சஸ் என்டிகே எடுத்துட்டீங்கன்னா என்டிகே ஆல்ரெடி 8% நாடாளுமன்ற தேர்தலே வாங்கிட்டாங்க. சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல். ராகுல் காந்திக்கும் மோடிக்குமான்னு சொல்லி போட்டியிலே வந்து 8% வாங்கியிருக்காங்கன்னா அவங்க சட்டமன்ற தேர்தலில் இன்னும் கூடுதல் ஓட்டு வாங்குவாங்க. அப்போ டிவிகேவோட ஸ்ட்ரக்சர் என்ன இருக்குது, அவங்கள்ட்ட பேஸ் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் திருச்சியில் கூட்டின மாநாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது போகிற வழியிலெல்லாம் வந்து, அதாவது ஏர்போர்ட்லேருந்து அந்த திருச்சி மரக்கடை போகிற வரைக்கும் கூட்டமாக இருந்தாலும் கிடையாது. இங்கே உள்ள ஏர்போர்ட்டில் நின்ன கூட்டம் அப்படியே நகர்ந்து நகர்ந்து மரக்கடை வரையும் போகுது. மரக்கடையில் கொஞ்சம் பேர் விஜயை பார்க்குறது நிற்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு நான் நேரம் ஆனதுக்கு முக்கியமான காரணம் சுற்றி எல்லாம் மக்கள்லாம் வேடிக்கை பார்க்கல. இவர் முன்னாடி அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி எல்லாமே நடந்தே போகிறாங்க. ஒரு ஊர்வலமாக ரோட் ஷோவாக நடத்தி போகிறாங்க. ஸோ இதில் தான் அங்கே கூட்டம் நடந்துச்சு தவிர அங்கே பெரிய கூட்டம் நடந்துச்சு, பெரிய அளவில் வந்து விஜய்க்கு திரண்டுன்றாங்க, லட்சக்கணக்கில் திரண்டுனாங்கலாம். சும்மா இவங்களே டிவிகேல வந்து இப்போ ஆதவ் அர்ஜுன்லாம் அவரும் கொஞ்சம் அவருக்கு தெரியும்ல எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வந்து டிவிகே பயன்படுத்தி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. டிவிகே எலெக்ஷன் நெருங்கும் போது அவங்களோட நிலைமை தெரியும் உங்களுக்கு. நார்மலாக வந்து மக்கள் நீதி மையத்தில் கமலஹாசன் நிற்கும் போது வந்து ஃபஸ்ட் டைம் நிற்கும் போதே 4.5% ஓட்டு வந்துச்சு. விஜயகாந்த் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிற்கும் போது 10% ஓட்டு வந்துச்சு, அவர் எம்எல்ஏ ஆனார். ஸோ இந்த மாற்றம் வந்து ஒரு 5-10% வந்து எப்பயுமே இருக்கும். வேற யாராச்சும் புதுசாக வந்தால் ஓட்டு போடுவேன், அவங்களுக்கு எந்த இதுவும் தெரியாது. எனக்கு திமுக அதிமுக பிடிக்காதுங்க, புதுசாக வரவங்க யாருக்காச்சும் ஓட்டு போகிறேன், அவங்க வந்தால் தான் என்ன, அவங்க என்ன கொள்கை வச்சிருவாங்க என்ன அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க வந்தால் தான் என்ன சொல்லி ஓட்டு போடுவாங்க. நீங்கள் இன்னொரு சில விஷயம் சொல்கிறாங்க, என்டிகேலேருந்து ஓட்டு வந்து டிவிக்கு மாறும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது வாய்ப்பே கிடையாது. என்டிகேல உள்ள ஓட்டு வந்து ஐடியாலஜிக்கல் ஓட்டு, தமிழ் நேஷ்னலிஸ்ட்டு, இந்த மண்ணை பிடிக்கிறவங்க, இந்த மக்களை பிடிக்கிறவங்க, திராவிடத்தை வந்து பிடிக்காதவங்க, இந்த மாதிரி ஆட்கள் ஐடியாலஜி உள்ளவங்க தான் வந்து இந்த 8% ஓட்டு தவிர புதுசாக வந்தால் நான் போடுவேன் அப்படின்னு சீமானை யாரும் தேர்ந்தெடுக்கல. அது வந்து விஜய் தான் தேர்ந்தெடுக்குது. அது வந்து ஒரு 5-10% தான் வரும். இந்த 5-10% ஓட்டை வச்சுட்டு 20% உள்ள 20 + என்டிஏ கூட்டணி 12% உள்ள இவங்களோட போட்டி போகிற சொல்கிறது வந்து எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. நன்றி, வணக்கம்.